வணக்கம். இது பண்டைய தமிழ் மருத்துவம். புதுசாக நம்ம சில குறிப்புகளை உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? நம்ம யூடியூப் தளத்தில் நீங்கள் தேடினீங்கன்னா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான காணொளிகள் இருக்குது, விளக்கங்கள் இருக்குது, குறிப்புகள் இருக்குது. இருப்பினும் நம்மளும் இதே முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில வழங்க இயலாத, சரிங்களா, அதாவது நம்ம காணொளிகளில் கிடைக்காத சில குறிப்புகளை நம்மளும் சேர்ந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கம். நம்ம எல்எஸ்ஹெச் இன்ஃபோ அப்படின்ட்டு இதுக்கு பிறகு சில தகவல்களை நம்மளோட மக்களுக்காக வழங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதில் நம்ம முக்கியமாக கொடுக்க நினைக்கிற ஒரு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலில் நாம் மனித பிறவியில் வெற்றியை அடைய வேண்டும் என்றால், முதலில் நாம் மனித பிறவியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், முக்கிய மிக முக்கியமான விஷயம், இதுலேருந்து ஒரே ஒரு செகண்ட் கூட மாறக்கூடாது. அப்படி மாறினீங்கன்னா ஆயிரம் விழுக்காடு உங்களோட மனித வாழ்க்கை வீழ்த்தப்படும், சரிங்களா? எல்லாரும் இதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, இது மிக மிக முக்கியமானது. சொந்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள் இதை நம்ம என்ன பண்ணணும்? அவங்க இருக்கிறாங்க சார், அவங்க எப்பயுமே சாப்பிட வருவாங்க, நம்மளை குறை சொல்ல வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. தவறுகள் என்று ஒன்று நேர்ந்தால் சொந்த பந்தங்களுக்குள்ள அதில் சரிபாதி பங்கு நம்ம கையிலையும் இருக்குன்றதை நம்ம ஏற்றுக்கணும், சரியா? எப்பயுமே இதுக்காக ஒரு சிறு கதை சொல்கிறேன். ஒரு வனவெளியில், அதாவது காடுகளில் கூட்டமாக திரியிற மான்களை வேட்டையாடணும்னா முதலில் புலிகள் அதை பிரித்து ஓட செய்யும், பிரிந்து ஓட செய்யும். அதுக்கப்புறம் பிரிந்து சென்ற பிறகு வெகு சுலபமாக ஒற்றை மானை இலக்காக கொண்டு மூன்று நான்கு புலிகளோ சிறுத்தைகளோ அடித்து வேட்டையாடிவிடும், சரியா? இதே தான் நம்மளோட பிரபஞ்சத்தில் நடக்கும், இதுதான் பூமியில் நடக்குது, இதுதான் மக்களுக்கு மனித குலத்தில் நடக்குது, சரியா? இது எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சொந்த பந்தத்தை விட்டு இல்லை சொந்த பந்தம் வேணாம்னு சொல்லி என்னைக்கு நீங்கள் தனியாக நடக்கணும்னு முயற்சி செய்கிறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வழியில் உங்களுக்கு ஆபத்துகள் எதிர் நிற்கும்.
அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, ஆபத்துக்காக மட்டும்தான் நம்ம சொந்த பந்தத்தை கூடவே இருக்கணுமா அப்படிதான் இவர் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இன்னொரு ஒரு சிறு கதை சொல்கிறேன். ஒரு தீக்குச்சி எடுத்துக்கோங்க, அதை இரு விரல்களால் துண்டிக்க நினைங்க, உடைங்க, ஈஸியாக உடைஞ்சிடும். சரியா? வெகு சுலபமாக உடைந்து விடும். அதே போல் பதினைந்து தீக்குச்சிகளை ஒன்றாக இணைத்து அதை இரு கைகளால் உடைக்க நினையுங்கள், உடைக்க முடியாது. இது போல்தான் உங்களோட இரத்த உறவுகள் கொண்ட சொந்த பந்தங்கள். சரிங்களா? இதுதான் வந்து மரபு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம மரபு வழியாக என்ன வந்தது, மரபு வழியாக என்ன கற்றுக்கிட்டு வந்தோம், மரபு வழியாக எத்தனை பேர் வந்தோம், மரபு வழியாக நம்ம யார் யார் எங்கெங்கே இருக்கோம், இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்போவோ இருந்த நம்ம குலத்தில் இருந்த மூதாதையரை, முந்தைய மனிதர்களை குல தெய்வங்களாக இன்றைக்கும் நம்ம தேடி போய் வணங்குறோம். ஆனால் நம்ம கூடவே இருக்கக்கூடிய குலத்தை, குல மக்களை நம்ம எதிர்க்கிறோம், வெறுக்கிறோம், வேண்டான்னு நினைக்கிறோம். சரிங்களா? இதை வந்து அறவே மறந்துடுங்க. சரியா? என்ன பிரச்சனை இருந்தாலும் பேச பேச சரியாகும், பேச பேச பிரச்சனையும் ஆகும். இது இரண்டுமே கலந்தது தான் உறவுகள். அதனால் எப்பயுமே உறவுகளோட ஒன்றாக இருங்க. உங்களுக்கு உறவுகளோட ஒன்றாக இருக்கும்போது எவ்வளோ உங்களுக்கு மிச்சப்படுத்த முடியும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலே இருக்கக்கூடிய வெறுப்புகளில் நம்ம அவங்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டோம். சரியா? அதனால் மன ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க. இரண்டாவது விஷயம், அவங்கள தவிடு பொடியாக்கிறதுக்காக சில துஷ்ட வேலைகள் செய்வோம். அது வந்து நம்ம செய்ய மாட்டோம். அப்படி செய்யாதனால உங்களுக்கு பண விரயம் மீட்கப்படும். சரிங்களா? ஸோ இதையே தவிர்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான திடமான ஒரு உறவுகள் கூட இருப்பாங்க. நமக்கு சந்தோஷம் நிலைத்திருக்கும், வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் நிலைத்திருக்கும். ஆகவே இதெல்லாம் நடக்காதுங்க, போகாதுங்க அப்படின்னு நினைக்கிறத விட முயற்சி பண்ணுங்க. என்னைக்கு உறவுகளோட ஒன்றாக இருங்க. சரிங்களா? இடையே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. இதுதான் உங்களோட மனித வாழ்க்கையோட இலக்கை அடையிறதுக்கான வெகு சுலபமான வழி, மிக முக்கியமான வழி. இதை விட்டுட்டு நீங்கள் பலாயிரக்கணக்கான வழிகள் தேடினாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நூறுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு சந்தேகமே. சரிங்களா? இதுதான் இன்னைக்கு எல்எஸ்ஹெச் இன்ஃபோவோட முக்கியமான பகிர்வு. சரிங்களா? இதை எல்லாருமா மனசில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக செயல்படுங்க. சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.